கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, திராணிக்கு மேலாக சோதிக்க மாட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எல்லாருக்கும் சோதனை உண்டு. சோதனை இல்லாத எந்த மனுஷனும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் சோதனை இல்லை அப்படின்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளையே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மாடல், மாதிரி எல்லாமே. மத்தேயு நான்காவது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறார். நல்ல கவனிங்க, அந்த சோதனையில தான் பிசாசையே இயேசு ஜெயித்தா. உங்கள் வாழ்க்கையில் சோதனை வருதா? சொல்ல முடியாத சோதனை வருதா? தாங்க முடியாத சோதனை வருதா? நீங்கள் பிசாசை ஜெயிக்க போகிறீங்க, உலகத்தை ஜெயிக்க போகிறீங்க. ஆகையால் சோதனையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. சோதனை வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் சோதனையை ஜெயிக்க பலன், சோதனையை தாங்க பலன், அதை தப்பித்து கொள்ள போக்க எனக்கு தாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் விரும்புகிறதை போல சோதனையிலிருந்து தப்பித்து கொள்கிற போக்கையும் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடுவது இல்லை. தேவன் பொல்லாங்கினால் உங்களை சோதிக்கிறவர் அல்ல. சோதனையை தாங்கக்கூடிய பலனையும் அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய போக்கையும் ஏற்படுத்துவார். இன்னைக்கு நல்ல ஒன்றை கவனிச்சுக்கோங்க. உங்களால் என்ன சோதனையை தாங்க முடியுமோ, எந்த சோதனையை ஜெயிக்க முடியுமோ, எந்த சோதனையினால் நீங்கள் மேன்மைப்பட முடியுமோ அந்த சோதனை தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பான். உங்களால் தாங்க முடியாத, உங்களால் சகிக்க முடியாத, உங்களால் மேற்கொள்ளக்கூடாத சோதனை சோதனையை கர்த்தர் ஒரு நாள் உங்களுக்கு அனுமதிக்க மாட்டார். மாத்திரமல்ல, அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய போக்கையும் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சோதனை வருதான், அப்போ அமைதலாக இருங்க. ஆண்டவரே, இந்த சோதனையில் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கீங்க? இந்த சோதனை நிமித்தமாக எனக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்க போகிறது? ஒரு சோதனை வந்தால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நன்மை. ஒரு தெய்வ மனிதர் அவர் வேலை பார்க்குற அலுவலகத்தில் ஒரு முக்கியமான ஃபைலை அவர் மிஸ் பண்ணிட்டார், தொலைச்சிட்டார். இது அவருக்கு பயங்கர சோதனை. அது நிமித்தமாக எல்லா அதிகாரிகளையும் சந்திக்கிறாரு, பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் சந்திக்கிறாரு. அந்த ஒரு ஃபைல் மிஸ் ஆனது இவருக்கு ஏகப்பட்ட பெரிய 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 ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பழக்கமாயிட்டாங்க. கடைசியில் அவருடைய டேபிளில் தான் அந்த ஃபைல் இருந்திருக்கு. இந்த ஃபைல் கிடச்சிச்சின்னு சொல்லும் பொழுது பெரிய பெரிய உயர் அதிகாரிகள்லாம் அவருக்கு நல்ல போஸ்ட்டை கொடுத்து கர்த்தர் அவரை உயர்த்திட்டார். அப்போ சோதனை வந்தது ஒரு உயர்வுக்கு. வேதத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சோதனையை தாங்கக்கூடிய பலனை நான் கொடுப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு சோதனையிலேருந்து ஒரு போக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சோதனையிலிருந்து தப்பித்து கொள்கிற போக்கை ஏற்படுத்தி தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.